காதலித்து கரம் பிடித்த மனைவி அடித்து கொடுமைப்படுத்தும் வீடியோ ஒன்றை கணவர் தாக்கல் செய்ததை பார்த்து நீதிமன்றமே அரண்டு போனது. அந்த பரிதாப காட்சியை பார்த்த நீதிபதி கணவருக்கு மனைவியிடமிருந்து பாதுகாப்பு அளிக்க உத்தரவிட்டார். ராஜஸ்தான் மாநிலம் அல்வார் மாவட்டத்தில் உள்ள பிவாடி என்ற பகுதியைச் சேர்ந்தவர் அஜித் சிங் என்பவர் அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் ஹரியானாவைச் சேர்ந்த சுமன் என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். மனைவியின் அழகில் மயங்கியிருந்த அஜித்திற்கு நாட்கள் செல்ல செல்ல மனைவியின் உண்மை முகம் தெரிய வந்தது. மனைவி சுமன் முன்கோபி என்பதையும் எதற்கெடுத்தாலும் கோபம் கொண்டு கையில் கிடைத்ததையெல்லாம் எடுத்து கொடூரமாக அடிப்பவர் என்பதையும் தெரிந்து மிரண்டு போனார் கணவர் அஜித். சுமன் வெளுத்து எடுத்ததில் பலமுறை அஜித் மருத்துவமனைக்கு சென்று மருந்து போட வேண்டிய நிலைமையும் உருவாகி இருக்கிறது. மனைவியின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்ததால் உடம்பில் அடிவாங்க தெம்பு இல்லாமல் நேராக காவல் நிலையத்திற்கு சென்றும் புகாரும் அளித்துள்ளார். பலமுறை புகார் அளித்தும் காவலர்கள் நடவடிக்கை எடுக்காததால் ஆதாரங்களை திரட்ட ஆரம்பித்தார் அஜித். இதற்காக வீட்டில் ரகசிய கேமராக்களையும் பொருத்தினார். மனைவி வழக்கம் போல் தனது சுயரூபத்தை காட்டிய போது கிரிக்கெட் மட்டை, பூரிக்கட்டை என பலவித ஆயுதங்களால் அடி வாங்கியதை விதவிதமாக சிசிடிவி கேமரா பதிவு செய்தது. அந்த ஆதாரத்தை எடுத்துச் சென்று நீதிமன்றத்தில் கணவர் அஜித் முறையிட்டார். வீடியோக்களை பார்த்து மிரண்டு போன நீதிபதி இது தொடர்பாக தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டார். இறுதியில் மனைவியால் தாக்குதலுக்குள்ளாகி தினம் தினம் சித்திரவதைக்கு உள்ளாகும் அஜித்திற்கு பாதுகாப்பு அளிக்க நீதிபதி உத்தரவிட்டார். இந்த சிசிடிவி காட்சி தான் இணையத்தில் தற்போது வைரலாகிக் கொண்டிருக்கிறது.